வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், அங்கு ஸ்ரீமுஷ்ணம் அருகே இந்த காணொலியினுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது? பள்ளி சிறுவர்கள் பள்ளி வளாகத்தை சுத்தம் செய்யக்கூடிய இந்த காணொலி வெளியாகிய நிலையில் பள்ளி நிர்வாகத்தில் தற்போது வரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன விவரம்?
கண்டிப்பாக கனகதாரா, கடலூர் மாவட்டம் வந்து ஸ்ரீமுஷ்ணம் அருகே உள்ள கானூர் கிராமம் ஒண்ணு இருக்கு. இந்த கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி ஒண்ணு செயல்பட்டு இருக்கு. இந்த பள்ளியில சுற்றியுள்ள கிராம பகுதியிலிருந்து வந்து 1ஆம் வகுப்பு முதல் வந்து 5ஆம் வகுப்பு வரை வந்து சுமார் 30க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து கல்வி பயின்று வருகின்றனர். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காலையில 8 மணியிலிருந்தே பள்ளிக்கு வந்த வண்ணமே இருக்கின்றனர். காலை நேரத்துல இந்த பள்ளியில பாத்தீங்கன்னா பயிலும் ஒரு 5 சிறுவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பள்ளி சீருடையில பள்ளியை சுத்தம் செய்து அங்கு சிதறி கிடக்கும் குப்பைகளை வந்து கைகளால் அள்ளி பின்னர் அந்த குப்பைகளை வந்து சுத்தம் செய்து பிளாஸ்டிக் குப்பை வாளியில வந்து கொண்டு வெளியில வந்து கொட்டுற வீடியோ காட்சி தான் தற்போது வந்து வெளியாகி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை குறித்து வந்து அந்த பகுதியில் உள்ளவங்கள்ட்ட வந்து சில பேர்ட்ட கேட்கக்குள்ள பள்ளியில மாணவர்களுக்கு வந்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுத் தருவது மட்டும்தான் சிறந்தது. ஆனால் பள்ளியில் பயிலும் சிறுவர்கள் பள்ளி நேரத்துல வந்து பள்ளியின் வெளிப்பகுதியில வந்து குப்பையை கொண்டு செல்லும் போது அந்த குப்பைகள்ல கிடைக்கும் ஏதாவது விஷ ஜந்துகள் அல்லது பாம்பு ஏதேனும் கடிச்சிட்டா அந்த சிறுவர்களின் நிலைமை மற்றும் அவர்கள் பெற்றோர்கள் நிலைமை என்ன ஆகும் எனவும் அவர்களுக்கு ஏதேனும் நடைபெற்று விட்டால் அதற்கு யார் பொறுப்பு ஏற்பது என கூறுகின்றனர். மேலும் இது போன்றுதான் இப்பகுதியில் உள்ள சில பள்ளிகளிலும் நடைபெற்று வருவதாகவும் அப்பகுதியில் சமூக ஆர்வலரும் குற்றச்சாட்டி வருகின்றனர். மேலும் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கவும் அறிவை வளர்த்துக் கொள்ளவும் பாடங்களை கற்பிக்கவும் பள்ளி ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டுமே தவிர இது போன்ற செயல்களில் ஈடுபட வைத்தது கண்டிக்கத்தக்கது. மேலும் இந்த பள்ளி குழந்தைகளை வைத்து வேலை வாங்காமல் அந்த பள்ளியில வந்து சுத்தம் செய்யறதுக்குனே பணியாளர் இருப்பாங்க, அவங்கள வச்சு வேலை செய்யணுங்கிறது வந்து அனைவரின் கோரிக்கையாக உள்ளது கனகதாரா. மேலும் வந்து இந்த வீடியோ காட்சிகள் தான் தற்போது வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது கனகதாரா.
நன்றி மணிகண்டன்.